என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா அவசரமான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி என்ன அவசரம் அம்மாவிற்கு? உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டிய விஷயம் என்பதனால்தான் அம்மா இத்தனை அவசரமாக வந்திருக்கின்றேன். செய்வினையின் பிடியில் சிக்கிவிட்டோமே என்று சொல்லி என் பிள்ளை பதறிக்கொண்டிருந்தாயல்லவா? உனக்கு செய்வினை செய்ததின் இறுதி முடிவாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஒரு உயிர் பிரியப் போகின்றது. அந்த செய்வினை முடிவு பெறுகின்ற நேரத்தில் இந்த உயிர் உன்னை விட்டு பிரிந்தே தீர வேண்டிய கட்டாயம் வந்திருக்கின்றது. அதனால்தான் அம்மா இதனை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எந்த ஒரு செய்தியையும் உன் தாயானவள் கொண்டு வரும் பொழுது பதற்றமடையாமல், அவசரப்பட்டு நீயாக ஒரு முடிவு எடுக்காமல் என்னவென்று முழுமையாக கேள். எந்த ஒரு செயலும் அரைகுறையாக கேட்டு செய்யும் பொழுதுதான் அது வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கிறது. எல்லாவற்றையும் முழுமையாக தெரிந்து கொண்டு அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும். இல்லாத பட்சத்தில் உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே நன்மைகளை கொடுக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா பிரத்யங்கரா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதிற்குள் நெருடலை கொடுக்கலாம். அம்மா தாயே, செய்வினை என்று சொல்லை கேட்டாலே எனக்கு உடம்பெல்லாம் பதறுகின்றது, நீ வேறு உயிர் பிரியும் என்று சொல்கிறாயே என்று என் குழந்தை பதற்றமடைகின்றாய். என் தங்கமே, பதற்றமடையாதே, வேதனைப்படாதே. எல்லா விஷயங்களுக்கும் முடிவு என்னவென்று தெரிந்து கொள். அதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த செய்வினையானது முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பது உனக்கு மகிழ்ச்சி கொடுக்கவில்லையா? ஒரு உயிர் பிரியப் போகிறது என்றால் அந்த உயிர் என்னவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கடைசி நேரத்தில் பிரியக்கூடிய ஒரு உயிரை கூட அந்த செய்வினை எடுத்துச் செல்லலாம் அல்லவா? அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதல்லவா? அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் உன் தாயானவளின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு ஒரு முடிவை எடு. அதற்கு முன்பாக அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் என் பிள்ளை நீ எடுத்து விடாதே. உன் தாயானவள் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்து விட்டது.
உனக்கு செய்வினைகளைச் செய்து உன்னை அழிக்க நினைத்த பலரினுடைய எண்ணங்கள் எல்லாம் மெய்யாகும்படி பல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை எல்லா நிலையிலும் எதையாவது செய்து நீயும் வாழ்க்கையில் பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் தாண்டி வந்து கொண்டுதான் இருந்தாய். இந்த செய்வினையின் பிடியிலிருந்து இத்தனை காலமும் நீ தப்பித்ததற்கு ஒரே காரணம் உனக்கு துணை இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் தான். எந்த தெய்வமுமே உன்னை கைவிட்டது கிடையாது. எந்த தெய்வமுமே உன்னை கண்டுகொள்ளாமல் சென்று கிடையாது. எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதனால்தான் இத்தனை காலமும் இந்த செய்வினையிலிருந்து நீ தப்பித்து கொண்டிருந்தாய். ஆனால் இது தொடர்கதையாக இருக்கும் பட்சத்தில் காலம் முழுமைக்கும் உன்னை இந்த தீவினையிலிருந்து காப்பாற்றுவது மட்டுமே தெய்வத்தின் வேலையாக இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு நல்லதையும் உன் வாழ்க்கையில் உன்னால் கண்டுவிட முடியாது. வேறு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்துவிட முடியாது. அத்தனை நன்மைகளையும் சரியெனக் கண்டு இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு சொல்லிவிடத்தான் உன் பிரத்யங்கரா நான் மேலும் மேலும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது தெரியுமா? ஒரு நாளும் அம்மா உறங்கியதில்லை. உன்னை காக்க உன் இல்லத்தின் வாசலில் நான் பல காலமாக நிற்கின்றேன். இந்த செய்வினை வருவதும் போவதுமாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக அதனை முடித்துவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். இந்த செய்வினையினுடைய வீரியம் சற்று அதிகமாக இருப்பதனால் சட்டென்று அதனை நாம் நிறுத்தினாலும் அது அங்கிருந்து செல்லாமல் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அதை என்ன செய்யும்? பாவம் அல்லவா? அது ஏவியவர்களுக்கு அது தன் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றது. அது அழிந்தாலும் அது தன் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருகின்றது. தெய்வங்கள் நின்றவுடன் பின் வாங்குகிறதே தவிர அது பயப்படவில்லை. ஏனென்றால் அதற்கு கொடுத்த வேலையை அது செய்ய வேண்டும். வந்து முயற்சிகளை செய்து பார்த்துவிட்டு தெய்வத்திடம் தோற்று திரும்ப போனதே தவிர அது ஒருபொழுதும் அத்தோடு நிறுத்திவிட நினைக்கவில்லை.
இந்த வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க வேண்டி இத்தோடு உன் வாழ்க்கையை ஒரே அடியாக முடித்து விடலாம் என்று சொல்லி அந்த செய்வினை புது பொலிவோடு மீண்டும் புது உத்வேகத்தோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன் அம்மா இதனை தெரிந்து கொண்டதனால் இத்தோடு இதனை நிறுத்திவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இதற்கு மேலும் இது தொடர்ந்தால் உன் இல்லத்தில் இருக்கின்ற முக்கியமான உயிர்களுக்கு அது ஆபத்தை கொடுத்துவிடும். அதனால் இந்த தருணத்தில் இந்த செய்வினையை நான் அழிக்க நினைக்கின்றேன். அதன் முடிவாக இந்த உயிரை அதற்கு கொடுத்துவிட எண்ணுகின்றேன். நிச்சயமாக அது அப்படித்தான் முடிய வேண்டும். இல்லை என்றால் இதற்கு ஒரு முடிவில்லாமல் உன் வாழ்க்கையில் சென்று கொண்டே இருக்கும். என்னாலும் நீ துன்பத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்க வேண்டி வந்துவிடும். எப்பொழுதும் இதனோடே கிடந்து நீ போராடி கொண்டிருக்க வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று உனக்கு சரியாக புரிகின்றதல்லவா? அம்மா உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாள் என்பது உனக்கு தெளிவாக தெரிகின்றதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் இனி என் பிள்ளை கலங்காதே. பிரிய போகின்ற உயிர் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி காலத்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றது. எப்பொழுது நாம் உயிர் பிரிவோம் என்ற எண்ணத்திற்கு அது வந்துவிட்டது. அந்த அளவிற்கு அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்று சொல்வது போலத்தான் உன் இல்லத்தில் இருக்கின்ற உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு ஜீவனின் உயிரை எடுத்துவிட்டு இந்த செய்வினையும் திருப்தியடைந்து இனி உன் இல்லம் பக்கமே திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து சென்றுவிடப் போகின்றது. அது ஒரு நாயினுடைய உயிராக இருக்கலாம், ஒரு கோழியினுடைய உயிராக இருக்கலாம், உன்னுடைய வளர்ப்பு பிராணிகளில் ஏதேனும் ஒன்று பல காலமாக உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என்றால் அந்த உயிரை அது எடுத்துவிட்டு செல்லலாம். என் பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலில் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒரு எறும்பின் உயிராக கூட இருக்கலாம். அதனால் எந்த பெரிய உயிர்களுக்கும் ஆபத்து ஏற்படாமலும் அதுபோல நன்றாக நடமாடிக் கொண்டிருக்கின்ற எந்த பிராணிகளுக்கும் எதுவும் ஆகாமலும் இந்த பிரத்யங்கரா உன்னை காப்பாற்றுவேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த செய்வினையையும் ஒழிக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு உயிர் பிரிந்துதான் ஆக வேண்டும் என்பது கட்டாயம்.
அதுவும் விட்டபாடில்லை, நானும் விட்டபாடில்லை. போராட்டங்கள் மட்டுமே தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. முற்றுப்புள்ளியை வைத்து விட்டோமானால் இனி ஒரு பொழுதும் காலத்திற்கும் அது திரும்பி பார்க்காது. இதுவே போதும் போதும் என்று அதற்கு ஆகிவிட்டது. அதனால் உன் தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயங்களை கேட்டு என் பிள்ளையை முதலில் உன்னுடைய மனதை நீ ஆறுதல் படுத்து. இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாம் முற்றுக்கு வரப்போகின்றதல்லவா? எல்லா விஷயங்களும் முடிவினை தரப்போகின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் பேராபத்து என்று எதுவுமே கிடையாது. ஆபத்துக்கள் வந்தால்தானே அதிலிருந்து சில விஷயங்களை நீ கற்றுக்கொள்ள முடியும். அதனால் சில ஆபத்துக்கள் வரும், அதிலிருந்து நீ மீண்டு வருவாய். பேராபத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன் தெய்வங்கள் விரட்டி அடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் இத்தனையும் உனக்கு நடந்துவிட்ட பிறகும் கூட இனி உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா இருக்கும் வரை அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை அசைத்துவிட முடியாது. அத்தனை சுலபமாக யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்திவிட முடியாது. அதனால் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உன் தாயானவள் இருந்து நடத்துவதை இனி நீ கண்கூடாக கண்டு இந்த உயிர் பிரிந்ததோடு உன் செய்வினைகளும் முடிந்து விட்டது என்பதனை நீ தெளிவாக எண்ணத் தொடங்கு. அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை உன்னால் உண்மை என்று புரிந்து கொள்ள முடியும். தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உனக்கென மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த பிரத்யங்கரா உனக்கு நடத்துவதையெல்லாம் உறுதியாகவும் தெளிவாகவும் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். அதனால்தான் இத்தனை வெட்ட வெளிச்சமாக ஒரு செய்வினையின் முடிவாக ஒரு உயிர் பிரியும் என்று உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் மட்டுமே இனி செய்வினைகளே இல்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
நடப்பதை அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் நன்மைக்கென உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எல்லாமுமே உன்னை வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு நிரந்தரமானது. அம்மா தேடி வந்த இந்த பொழுது இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனை நீ புரிந்து கொள். எதற்கும் கலங்காதே, எந்த நிலைக்கும் பதற்றமடையாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வர வேண்டும். பிரத்யங்கரா சொன்னது போல செய்வினைகளும் ஏவல்களும் பில்லி சூனியங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளையே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தது, எப்பேற்பட்ட வேதனைகள் வந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி என்னாலும் நான் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.